வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து முளைக்கட்டின பாசிப்பயிறு. இதில் வந்து நான் ரெண்டு விதமாக வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஒன்றுமே பண்ணலை, அதில் வந்து உப்பு கூட போடாமல் தான் வச்சுருக்கேன். அப்படி பச்சையாக சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்காக கொஞ்சமாக மசாலா வெங்காயம்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ இல்லை காலையிலையோ குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் வந்து கிடைக்கும். இப்போ பொதுவாக ஆஃபீஸ் போகிறவங்க வந்து அந்த நாள் ஃபுல்லாக எனக்கு சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது, எப்போவுமே வந்து தூங்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டயர்டு எல்லாத்தையுமே வந்து மாற்றிடும். இதில் வந்து கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட் இருக்குது, மெக்னீஷியம், கால்சியம், பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு, அயன் இருக்குது. இதில் போலேட் அப்படிங்கக்கூடிய ஒரு சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால அது வந்து உடம்புல புதிய ஆர்பிசி செல்ஸை வந்து உற்பத்தி பண்ணும். இந்த போலேட் அப்படிங்கிறது வந்து விட்டமின் பி நைனோட இயற்கை வடிவம் தான். இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப அவசியம். அவங்க கருவில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து மூளை குறைபாடு, நரம்பு குறைபாடு வராமல் வந்து தடுக்கும். அப்புறம் வந்து தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோர்வு, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே வந்து மாற்றும். ஸோ அதனால் ரொம்ப கஷ்டம் கிடையாது இதெல்லாம் செய்கிறதுக்கு. வீட்டிலே குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க. Thank you.